அடுத்த இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு தயார்படுத்த வேண்டும். நாம் இந்த நாட்டை வழிநடத்துகின்ற இளைஞர்களாக இங்கிருக்கிற இளைஞர்கள், இன்றைய இளைஞர், இன்றைக்கு பத்தாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பவர்கள் தான், பன்னிரெண்டாம் வகுப்பு படித்துக் கொண்டிருப்பவர்கள் தான். அடுத்த இருபத்தி ஐந்தாவது ஆண்டு நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடும் பொழுது ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நாம் நூறாவது சுதந்திர தினத்தை கொண்டாடுவோம். அப்ப நீங்க இங்க இருக்கிறவங்க தான் டாக்டரா, என்ஜினியரா, ஐஏஎஸ் ஆபீசரா, இந்த நாட்டினுடைய ஆட்சியாளர்களாக, இந்த நாட்டை வழிநடத்துகின்ற சக்தியாக இருக்க போகிறது நம்மளுடைய இந்த வருங்கால சமுதாயம். நாம் நம்ம தான் அடுத்த இருபத்தஞ்சு வருஷம் யார் இன்னைக்கு வந்து நீங்க பதினஞ்சு வயசுல இருக்கிறீங்கன்னா அடுத்த இருபத்தஞ்சு வயசுல என்ன நாற்பது வயசு, அப்போ ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர். நாற்பது வயசுல நீங்க ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர், முப்பத்தஞ்சு வயசுல ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர், முப்பது வயசுல ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேட்டர். இந்த நாட்டை உருவாக்குகின்ற, வழி நடத்துகின்ற, இந்த நாட்டை மேம்படுத்துகின்ற, இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்கின்ற ஒவ்வொரு பணியும் இன்றைக்கு இருக்கிற இளைய சமுதாயத்திற்கு இருக்கிறது, இன்றைக்கு இருக்கின்ற நமக்கு இருக்கிறது. நாம் அனைவரும் இணைந்து வருங்காலத்தில் நம்மளுடைய ஐயா அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு என்ன? இந்த நாட்டை உலக வல்லரசாக ஆக்க வேண்டும். இந்த நாட்டை உலக வல்லரசாக ஆக்க வேண்டும் என்பது நம்மளுடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவு. அவர் சொல்வார், கனவு காணுங்கள், அந்த கனவு நிச்சயமாக ஒரு நாள் நிறைவேறும் என்பது அவருடைய கனவை, அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுகின்ற பாதையில நாம் எல்லாம் செல்ல வேண்டும். அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய பாதையில நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் இந்த நாட்டை வளர்ச்சியடைந்த நாடாக, இந்த நாட்டை புரோகிரசிவ் நாடாக ஆக்குவதற்கான பணிகளில் நாம் தொடங்கி இருக்கிறோம். வாருங்கள் என்ற இளைய சமுதாயம், நாம் அனைவரும் இணைந்து வருகின்ற பாரதம் வலிமையான பாரதம், வருகின்ற பாரதம் உலகத்திற்கு வழிகாட்டியாக பாரதம், வருகின்ற வலிமையான பாரதம் எதிர்கால பாரதம், உலகத்தையே ஆளுகின்ற பாரதமாக, அனைத்து துறைகளிலும் வல்லரசு பாரதமாக நாம் பறையாற்றுவோம் என.